பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையனுமாய் உள்ள ஏகவல்ல இறையவனை போற்றி புகழ்ந்த வண்ணமாக, அன்பிற்கினிய என் இனிய சொந்தங்களே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நம்முடைய நாட்டினுடைய அரசியல் அமைப்பினுடைய கூறுகளையே மாற்ற வேண்டும் என்று சில குழுக்கள் கங்கணம் கட்டி கொண்டிருப்பதை நாம் பார்க்கிறோம். அந்த குழுக்களில் இன்றைக்கு ஆட்சி புரிகிறவர்களும் அதை சிறிது சிறிதாக அவர்களுக்கு என்ற மாதிரி இன்றைக்கு அவர்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள். இப்படி செய்து கொண்டிருக்கிற நேரத்தில் சில நேரங்களில் நீதிமன்றங்கள் நமக்கு இந்த நாட்டில் நீதியும் நியாயமும் இன்னும் அழிந்துவிடவில்லை, நீதிமன்றங்கள் இருக்கின்ற வரை அவைகள் காக்கப்படும் என்கிற நம்பிக்கைகளை தந்தன. ஆனால் சமீப காலமாக அந்த நம்பிக்கைகளும் தகர்கிற மாதிரியான பல நிகழ்வுகள் நடந்து கொண்டிருப்பதை நாம் பார்க்கிறோம். அண்மையில் RSS ஒரு பிரிவின் ஒரு கூட்டம் நடந்திருக்கிறது. அந்த கூட்டத்தில், அந்த மாநாட்டில் ஏறக்குறைய 30 முன்னாள் நீதிபதிகள் கலந்திருக்கிறார்கள். இவர்கள் வாழுகிற காலத்தில், இவர்கள் அதிகாரத்தில் இருந்த நேரத்தில் இவர்கள் எவ்வாறு செயல்பட்டிருப்பார்கள், இவருடைய தீர்ப்புகள் எவ்வாறு இருந்திருக்கும் என்பதை நாம் ஆய்வு செய்ய வேண்டியவர்களாக இன்றைக்கு இருக்கிறோம். அது மட்டுமல்ல, உங்களுக்கு கடந்த பிஜேபி கர்நாடகத்தில் ஆட்சி பண்ணி கொண்டிருக்கிற தரத்தில் ஹிஜாப் அணிவது தடுக்கப்பட்டது. பாதிக்கப்பட்டவர்களுக்கு, நசுக்கப்பட்டவர்களுக்கு, அநீதி இழைக்கப்பட்டவர்களுக்கு கடைசி புகலிடமாக இருப்பது நீதிமன்றங்கள். அப்படி நீதிமன்றத்திற்கு அங்குள்ள முஸ்லிம்கள் சென்றார்கள். ஆனால் அங்கே நீதிபதிகள் என்ன சொன்னார்கள்? அவர்கள் குரானுக்கு தப்சீர் எழுதினார்கள். அதிலே மானக்கேடு என்னவென்றால், அதிலே ஒரு பெண் நீதிபதி முஸ்லீம், குரானிலே அப்படியான, அதாவது ஹிஜாப் அணிய வேண்டும் என்று எந்த அறிவுறுத்தலும் இல்லை என்று இவர்கள் சொன்னார்கள். அதை நீதிபதி அவர்கள் அவருடைய தீர்ப்பிலேயே பதிவு செய்தார்கள்.
அந்த நேரத்தில் சில இளைஞர்கள் குதித்து அவர்கள் தங்களுடைய வேகத்தை காட்டிய உடனே காவல்துறையும் நீதிமன்றமும் நீதியை நிலைநாட்டுவதற்காக அவர்களை எல்லாம் சிறை கூட்டத்திலே அடைத்ததையும் அதற்கு பிறகு அவர்கள் வெளியே வந்ததையும் நாம் பார்த்தோம். இப்பொழுது அதே கர்நாடகத்தில் ஒரு நீதிபதி என்ன சொல்லுகிறார்? ஒரு பள்ளிவாசலிலே போய் சில காவி சிந்தனையாளர்கள், பாசிஸ்டுகள் பள்ளிவாசலுக்குள்ளே நுழைந்து அவர்கள் ஜெய் ஸ்ரீராம் என்று உரக்க சத்தமிடுகிறார்கள். அதை நீதிமன்றங்களை நம்புகிற முஸ்லிம்கள் நீதிமன்றத்தை நாடுகிறார்கள். அங்கே இருக்கிற அதிமேதாவி ஒரு நீதிபதி சொல்லுகிறார், ஒரு பள்ளிவாசலில் சென்று ஜெய் ஸ்ரீராம் என்று சொல்வதில் என்ன தவறு இருக்கிறது என்று நாகா பிரசன்னா என்கிற அந்த நீதிபதி ஜெய் ஸ்ரீராம் என்று சொல்வதிலே என்ன தவறு இருக்கிறது என்று அவர் கேட்கிறார். அதாவது வேறு ஒரு சமயத்தை வழிபடுகிற ஒரு வழிபாட்டு தலத்திலே போய் அதற்கு வேறொரு சமயத்தினுடைய கடவுள்களின் அவர்களுடைய பெயர்களை போய் உச்சரித்து கலகம் செய்தால் அது தவறு இல்லை என்று இந்த அதிமேதாவி சொல்லுகிறார். அதையும் இந்தியா பார்த்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு அவல நிலையைத்தான் நாம் பார்க்கிறோம். நீதியரசர்கள் எல்லாம் என்ன நினைத்துக் கொண்டிருக்கிறார்கள்? அவர்கள் நீதி தேவனினுடைய மறுபிறப்பு என்று நினைத்துக் கொண்டு அவர்களுடைய உளறல்கள் இன்றைக்கு அதிகமாக இருப்பதை நாம் பார்க்கிறோம். உச்ச நீதிமன்றத்தினுடைய இன்றைய தலைமை நீதிபதியாக இருக்கக்கூடிய மரியாதைக்குரிய சந்திரசூட் அவர்கள் பாபர் மசூதி விஷயத்தில் அவர் நீதிக்கு புறம்பாக, இந்திய இறையாண்மைக்கு புறம்பாக தீர்ப்பு சொன்னவர்களில் அவரும் ஒருவர். அப்படி சொன்னவர் இன்றைக்கு திருவாய் மலர்ந்திருக்கிறார். நான் பாபர் மசூதி வழக்கிலே தீர்ப்பு சொல்லுகிற போது எனக்கு நல்ல அறிவைத்தா, நல்ல ஒரு தீர்ப்பை சொல்வதற்கு வழியைத்தா என்று நான் கடவுளிடம் பிரார்த்தனை செய்தேன். எப்பொழுதெல்லாம் நீதிபதிகள் இந்திய நாட்டினுடைய அரசியலமைப்பு சட்டத்தை பார்ப்பதில்லை, அந்த வழக்கினுடைய தன்மையை பார்ப்பதில்லை, எல்லாம் கடவுளிடம் போய் பிரார்த்தனை செய்து அங்கே கிடைக்கக்கூடிய ஒரு கருத்தை வைத்துத்தான் தீர்ப்பு சொல்லுகிறார்கள் என்பதை இதிலிருந்து நாம் புரிந்து கொள்ளுகிறோம். தாம் செய்த கருத்து, தாம் செய்த தீர்ப்பு ஒரு அயோக்கியத்தனமான தீர்ப்பு என்பது தெரிந்து கொண்டு கடவுளின் பெயரால் அவர் அங்கே தன்னை காத்துக்கொள்ள விரும்புகிறார். உச்சநீதிமன்றம் பாபர் மசூதிக்கு தந்த தீர்ப்பு என்பது நியாயமானதா? எங்க நிலத்தை அபகரித்து, இன்னும் சொல்ல போனால் அந்த உச்சநீதிமன்றம் சொல்கிறது, இடித்தது தப்பு, அவர்கள் இடித்தார்கள், அது தவறு, தண்டிக்கப்பட வேண்டும். ஆனால் அவர்களும் தண்டிக்கப்படவில்லை. இதுதான் இந்த கேவலமான நீதியரசர்களுடைய நிலைப்பாடு. நீதியரசர் சந்திரசூட் அவர்கள் அதிலே தப்பு செய்து விட்டாலும் அதற்கு பிறகு சரியாக நடந்து கொள்வார் என்கிற எதிர்பார்ப்பு இருந்தது. அந்த எதிர்பார்ப்போடு நாம் எல்லோரும் அவருடைய சில தீர்ப்புகளை எல்லாம் ஆய்வு செய்தோம். ஆனால் கடைசியாக ஒரு நீதியரசர் அவர் பதவி விலகுவதற்கு கொஞ்ச நாட்களுக்கு முன்பாக விநாயகர் சதுர்த்தி பூஜைக்கு தன்னுடைய இல்லத்திற்கு பிரதமரை அழைக்கிறார். பிரதமர் தான் எப்பொழுது செல்வோம் எப்பொழுது செல்வோம் என்று காத்து கொண்டிருந்தாரே, அவருக்கு தான் வெட்கமில்லையே, அவரும் ஓடோடி செல்கிறார். அங்கே அவர் கௌரவிக்கப்படுகிறார். இவர்கள் அங்கே மனம் மகிழ்ந்திருக்கிறார்கள். அப்பொழுதே நமக்கு இனி வருகிற தீர்ப்புகள் எல்லாம் எப்படி இருக்குமோ என்கிற அச்சம் இருந்தது, அச்சம் இருக்கிறது. என்றால் முதலிலேயாவது நீதிமன்றத்திலே ஒரு சிலை இருக்கும். ஒரு பெண் கண்ணை கட்டிக்கொண்டு ஒரு கையில் தராசும் இன்னொரு கையில் வாளையும் வைத்திருப்பாள். அது ஆங்கிலேயர் காலத்திலே கொண்டு வரப்பட்டது. அதனுடைய நியதி என்னவென்றால், தீர்ப்பை சொல்லுகிற அரசியல் சட்டத்திற்கு யார் எதிரில் இருக்கிறார்கள், யார் யாருக்காக நாம் தீர்ப்பு சொல்லுகிறோம் என்று பாகுபாடு இல்லாமல் சொல்ல வேண்டும். அந்த நீதி என்பது ஒரே வெட்டு இரண்டு துண்டாக இருக்க வேண்டும் என்பதை சொல்லுகிற குறியீடாக இருந்தது. இப்பொழுது அந்த கண்கள் விளக்கப்பட்டிருக்கிறது. ஏனென்றால் இனி யார் யாருக்கு தீர்ப்பு சொல்ல போகிறோம் என்பதை தெரிந்து சொல்லுவோம். அது இந்தியாவினுடைய இறையாண்மைக்கு எதிராக இருந்தாலும் பாபர் மசூதியினுடைய தீர்ப்பை எப்படி நாம் சொன்னோமோ அதுபோல் இனி சொல்வதற்கு தயாராவோம் என்கிற சமீட்சையா என்றுதான் என்னை போன்றவர்கள் சந்தேகிக்கிறோம். ஆகவே நீதிமன்றங்கள் பிஜேபியினுடைய இன்னொரு துறையாக இன்றைக்கு சிபிஐ, அமலாக்கத்துறை, தேர்தல் ஆணையம் இருப்பது போல் இருந்துவிடக்கூடாது என்கிற அச்சம் நமக்கு இருக்கிறது. அந்த அச்சத்தோடு தான் இந்த பதிவை செய்கிறேன். நீங்கள் உண்மையிலேயே இறைவனுக்கு பயந்தவர்களாக இருந்தால் ஒருவருடைய சொத்தை இன்னொருவருக்கு அபகரித்து கொடுப்பதற்கு நீங்கள் இறைவனிடத்திலே நான் பிரார்த்தனை செய்தேன் என்று சொல்லுகிறீர்களே, அது எப்படி நியாயமாக இருக்கும்? நான் கேள்விப்பட்டிருக்கிறேன், அந்த காலங்களில் கள்ளக்கோள் என்று ஒன்று இருந்தது. அந்த கள்ளக்கோளை சாத்துவதற்கு முன்னாலே, அதாவது திருடர்கள் திருடுவதற்கு முன்னாலே கோயில்களிலே சென்று அர்ச்சனை செய்து பூஜை செய்துவிட்டு போகிற இடத்திலே எந்த பாதிப்பும் இல்லாமல் திருடிவிட்டு வர வேண்டும் என்று அவர்கள் பிரார்த்தனை செய்வார்களாம். அந்த பிரார்த்தனைக்கும் இந்த பிரார்த்தனைக்கும் இருக்கிற வித்தியாசம் எனக்கு தெரியவில்லை. உங்களுக்கு தெரிந்தால் சொல்லுங்கள். நன்றி.